சார், இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான வியாதிகள்ல ஹார்ட் அட்டாக் ஒன்று. ஹார்ட் அட்டாக் வந்த ரெண்டு நிமிடத்திலேயே நோயாளி இறந்து போயிடுறாங்க. ஆஹ் இது தொடர்பாக ப்ரிகாஷனாக வந்து வருமுன் காத்துக்கொள்வதற்காக சில மெடிசன்ஸ் எல்லாமே டாக்டர் சொல்றாங்க. இதுல பிரபல மருத்துவர் ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும் ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மகிழ்ச்சியாக இருப்பதுக்கும் ஹார்ட் அட்டாக் வராம இருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஒருத்தர் எப்படி தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அப்படி இருந்தாலும் ஏன் எப்படி ஹார்ட் அட்டாக் வராம இருக்கும்? இதை பற்றி உங்களுடைய விளக்கம் சொல்லுங்க டாக்டர்.
அதாவது சொன்னவர் வந்து டாக்டர் சொக்கலிங்கம், கரெக்டாக?
ஆமாம் சார்.
மகிழ்ச்சியாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராது. அவர் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. மகிழ்ச்சியாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராது, கரெக்டு, தவறு கிடையாது. ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஹார்ட் அட்டாக் வருது, நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஏன் வந்து அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது? அவங்க மகிழ்ச்சியாக இல்லை, அதனால் வருது. ஒரு ஒரு மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் விருப்பப்படுறான். ஒரு ஒரு மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா உயிர்களுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. எல்லாருமே, ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். அவங்கவுங்க ஸ்டேஜுக்கு அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. ஆனால் ஏன் இருக்க முடியவில்லை என்று தான் பிரச்சனை. பொதுவாகவே மனிதன் உணர்வுகளால் உருவாக்கப்பட்டவன். மனிதன் என் அப்படின்னா என்னன்னா, மனிதன் மனதை கொண்டவன், மனிதன் மனதினால் ஆனவன். அதனால தான் மனிதன் பேர் வந்தது. மனிதன் ஏன் பேர் வந்தது? மைண்ட்னால் செயல்படக்கூடியவன் மேன், மனதினால் செயல்படக்கூடியவன் மனிதன். அதனால தான் தமிழ்லையும் சரி இங்கிலீஷும் சரி இந்த பேரை வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணியே வரும் பாருங்க. மனதினால் செயல்படக்கூடியவன் மனிதன், மைண்டினால் மைண்ட் மைண்டினால் செயல்படக்கூடியவன் மேன். மோராலஸ் கலெக்ட் பண்ணி வரும். இந்த மனம் உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த மனதில் நிறைய உணர்ச்சிகள் இருக்கும். கோபம், ஆத்திரம், பொறாமை, அன்பு, பாசம், இந்த மாதிரி நிறைய உணர்ச்சிகள் நிலைகள் இருக்கு இல்லையா? வருத்தம், துக்கம், சோகம், அன்பு, கருணை, பாசம், வெறுப்பு, இந்த மாதிரி நிறைய குணங்கள், பாசிட்டிவான குணங்கள் இருக்குது, நெகட்டிவான குணங்கள் இருக்குது. அன்பு, பாசம், கருணையை பாசிட்டிவ்னு சொல்லலாம். கோபம், வெறுப்பு, பொறாமையை நெகட்டிவ்னு சொல்லலாம். இந்த குணங்கள்லாம் எங்கே போய் டெபாசிட் ஆகுதுன்னா, உடம்புல இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி செல்லையும் டெபாசிட் ஆகுது. இந்த மனிதன் நாம் நினைக்கிற நினப்புகள் வந்து எல்லா செல்களையும், நம்முடைய பாடி இருக்கிற பில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ்லையும் டெவலப் ஆகி உள்ளே போய் நல்லா உட்காந்து உட்காந்துருது. எல்லா செல்ஸ்லையும் இருக்குது. இது அதிகமாக கான்சென்ட் பண்ணக்கூடிய வந்து உறுப்பு வந்து இதயம். அதனால தான் எந்த ஒரு உணர்வுக்கும் இதயத்தை தொழுவோம், இதயத்தை வணங்கி சொல்லுவோம், இதயத்தை தொட்டு நெஞ்சு தொட்டு சொல்லுன்னு, இதயத்தை தொட்டு சொல்லுன்னு அர்த்தம்.
அப்போ இதயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது உணர்வுகளால் ஆட்கொள்ளப்பட வேண்டிய ஒரு உறுப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? உணர்வுகளால் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு உறுப்பு வந்து இருதயம். அந்த இருதயம் வந்து துக்கம், கோபம் இந்த மாதிரியான நெகட்டிவான உணர்வுகளால் பாதிக்கப்படும் பொழுது இருதயம் வந்து பாதிக்கப்படுகிறது. இருதயம் பாதிக்கப்படுகிறது. அந்த இருதயம் பாதிக்கப்படுறதுனால தான் நோய்கள் வருது, ஹார்ட் அட்டாக் வருது. நாம் நினச்சிட்ருக்கோம், நாம் வந்து பல்வேறு மனநிலைகளை இருக்கிறோம், உணவு நிலைகள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும், எல்லா குணங்களும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இந்த கோபம், பொறாமை, வெறுப்புணர்வு இதெல்லாம் வந்து நம்ம ஹார்ட்டை வந்து நிறைய பிளாக்கேஜஸ் உருவாக்கும். இன்விசிபிள் பிளாக்கேஜஸ். இந்த உணர்வுகள் நம்ம ஹார்ட்டில் இன்விசிபிள் பிளாக்கேஜஸ் உருவாக்கும். இந்த இன்விசிபிள் பிளாக்கேஜ்னால் கண்ணுக்கு தெரியாத அடைப்புகள். இந்த கண்ணுக்கு தெரியாத அடைப்புகளை நாளடைவில் நாளாக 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 கண்ணுக்கு தெரிகின்ற அடைப்புகளாக மாறும். கண்ணுக்கு தெரிகின்ற அடைப்புகள் டாக்டர் சொல்லுவாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, ஆ இந்த மாதிரி பிளாக்கேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது கண்ணுக்கு தெரிகின்ற அடைப்புகள். இந்த கண்ணுக்கு தெரிகின்ற அடைப்புகள் வந்து ஓவர் நைட்டு உங்களுக்கு வராது, ஒரு நாள்லேயோ பத்து நாள்லேயோ எல்லாம் வராது. இது பல வருடங்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக, பல மாதங்களாக உங்களுடைய இதயத்தில் நீங்கள் தேக்கி வைத்திருக்கின்ற அந்த உணர்வுகள், உணர்ச்சிகள், இந்த எண்ணங்கள், இந்த குணங்களுடைய செயல்பாடுகள், இது எல்லாமே உங்கள் இதயத்தில் தேக்கி வச்சு தேக்கி வச்சு தேக்கி வச்சு முதல்ல இன்விசிபிள் பிளாக்கேஜாக மாறும், கண்ணுக்கு தெரியாத பிளாக்கேஜாக, அடைப்பாக மாறும். இது நாளடைவில் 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 அதை நீங்கள் சரிப்படுத்தி கொள்ளாத போது, அதை நீங்கள் குணப்படுத்தி கொள்ளாத போது, அதை நீங்கள் வந்து நியூட்ரலைஸ் பண்ணாத போது, அது ஃபிசிக்கலாக உங்களுக்கு ஸ்கேன் பண்ணும்போது தெரிகின்ற பிளாக்கேஜாக மாறும். அப்போ அதை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறோம், பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணுறோம், ஸ்டண்ட்டு வைக்கிறோம், என்னென்னமோ வைத்தியம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, மகிழ்ச்சியாக இருந்தால் இதுக்கான வாய்ப்புகள் தான் குறைவு. அதை தான் அந்த இருதய நோய் நிபுணர் திரு சொக்கலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கரெக்டு, அவர் சொன்னது கரெக்ட். மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த மாதிரியான பாதிப்புகள் வருவதற்கு ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால தான் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் சொன்னது வந்து சரியானது. மகிழ்ச்சியாக இருந்தால் எதுவுமே பிரச்சனைகள் ஹார்ட் அட்டாக்கு வராது. அடிஷ்னல் கூடுதல் தகவல் என்னென்னா, அதிகப்படியான மகிழ்ச்சி ஹார்ட் அட்டாக்கே கொடுக்கும். அதிகப்படியான மகிழ்ச்சி, இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ரொம்ப துக்கப்பட்டாலும் ஹார்ட் அட்டாக் வரும், ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் ஹார்ட் அட்டாக் வரும். இது ஒரு தமிழ் சினிமாவில் கூட ஏதோ ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பார். இந்த சுச்சுவேஷன் அங்கே வரும். அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லுவாங்க. மேனேஜ்மெண்ட் வந்து வரும். ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப சந்தோஷப்படுவார். ஹார்ட் அட்டாக் வரும், இறந்துடுவார். ஸோ அவருடைய முடிவு அந்த படத்தில் என்ன படம் எனக்கு சரியாக கவனம் இல்லை, பட் ஏதோ ஒரு படம். அந்த படத்தில் சிவாஜி கணேசன் பத்மினி நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதிகமான சந்தோஷம் வருது அவருக்கு. அவர் ரொம்ப நாளாக எதிர்பாராத அவர் கம்பெனி வந்து பெரிய ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அந்த ப்ரொமோஷன் கொடுத்ததும் அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த சந்தோஷப்பட்ட உடனே அவர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறார். இது எல்லா கார்டியாலஜிஸ்டுக்கும் தெரியும். மகிழ்ச்சியாக இருக்கணும். அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி, அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியால் உணர்ச்சி வசப்படும் பொழுது ஹார்ட் பிளாக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு உணர்வுமே ரொம்ப இன்டெப்த்தாக கீழேயும் போயிடக்கூடாது, ரொம்ப உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டு ரொம்பவும் நொந்து நூடுல்ஸாகவும் போயிடக்கூடாது. அதே சமயம் ரொம்ப எக்கச்சக்கமான மகிழ்ச்சிக்கும் போயிடக்கூடாது. ஸோ அங்கே போனாலும் ஹார்ட் அட்டாக் வரும், இங்கே போனாலும் ஹார்ட் அட்டாக் வரும். பேலன்ஸ்டாக இருக்கணும். இதை தான் வந்து சித்தர்கள், மகான்கள், யோகிகள்லாம் சொல்கிறது வந்து நடுநிலையோடு வச்சுக்கணும். கூடினும் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். கூடினும் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். எதுவுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். ஈவன் மகிழ்ச்சி கூட பேலன்ஸ்டாக இருக்கும். அப்போது மகிழ்ச்சியை வந்து குறைச்சிக்கணும்னு இல்லை, கூடுதலான மகிழ்ச்சி, சந்தோஷமாக மகிழ்ச்சி வந்தால் அதை பேலன்ஸ்டாக ஏற்றுக்கணும்னு சொல்ல வரோம். இப்போது லோயர் எமோஷன்ஸ் இருக்குது, துக்கம், கஷ்டம், வருத்தம், வேதனை இதெல்லாம் இருக்குது. அந்த லோயர் எமோஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் வரும். ஓகே. ஹையர் எமோஷன்ஸ் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி அப்படி வரும்போது ஹையர் எமோஷன் தான். அந்த ஹையர் எமோஷனும் ஓவர் வால்யூமில், ஓவர் டோஸில் வரும்பொழுது அதை நம்ம மைண்டில் எப்படி எடுத்துக்கணும்னா பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும். அது பேலன்ஸ்டாக எடுத்து நீங்கள் பேலன்ஸ்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹையர் மகிழ்ச்சி, அந்த ஹையர் எமோஷன் உங்கள் ஹார்ட்டுக்கு ஒன்றும் பண்ணாது. இதைத்தான் அந்த வியட்நாம் வீடுன்னு நினைக்கிறேன், வியட்நாம் வீடு வியட்நாம் வீடுன்ற படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் இந்த சீனை நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த சீனை எதுக்காக சொல்கிறோம்னா இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறோம். இந்த ஒரு லைஃப் இன்சிடெண்ட்டாக ஒரு ஹார்ட் அட்டாக்னு சொல்லும்போது மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியாக அவங்களுக்கு வரும் பொழுது அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி அவருக்கு வந்து மாரடைப்பை கொடுத்து அவருடைய உயிரை எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி வந்து ஹார்ட் அட்டாக்கில் ஏறினவங்க நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். லோயர் எமோஷனால் ஹார்ட் அட்டாக் வர்றது ஓகே, பட் ஹையர் எமோஷனால் ஹார்ட் அட்டாக் வருவது அப்படின்றதும் உண்மை. அந்த ஹையர் எமோஷன் வரும்போது அதை பேலன்ஸ் பண்ணி அதை மீடியமாக சமநிலையில் மீடியம் லெவலில் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சமநிலையில் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரொம்ப உச்சத்துக்கு போகாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சந்தோஷம் நிரந்தரமான சந்தோஷமாக எப்போதுமே உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், சாந்தி கொடுக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதிகப்படியான மகிழ்ச்சியை கூட அதற்கு பேலன்ஸ் பண்ணி அந்த பேலன்ஸான அந்த இயற்கையான மகிழ்ச்சியை நீங்கள் சந்தோஷமாக அனுபவியுங்கள். அப்போ நீங்கள் ஹார்ட் அட்டாக்லேருந்து தப்பிக்கலாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.